நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தாலும் நடந்தது. அதன் பிறகு அரசியலில் பல்வேறு குழப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு காரணம், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதல் மாநாட்டில் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கூட்டணியில் இணையும் கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு தான் அரசியல் வட்டாரத்தை சலசலப்புக்குள்ளாக்கியது. இது சலசலப்புக்கு உள்ளாக்கியது மட்டுமல்ல, விஜய் கட்சியையே ஒரு பெரும் கேள்விக்குறியாக்கிய சம்பவமாகவும் அமைந்துவிட்டது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இதற்கிடையில் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று ஒரு குரலை எழுப்பினார். ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் கட்சி ஆட்சியில் பங்கு தருவதாக கூறினால் அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கலாம் என்று திருமாவளவன் எண்ணியிருப்பானோ என்னவோ. இப்படி ஒரு முழக்கத்தை அவர் வைத்தது அரசியல் உலகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவரது அந்த முழக்கம் திமுக கூட்டணியில் பிளவை ஏற்படுத்தும், அதன் மூலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறி அதிமுகவில் சேரும் என்ற ஒரு எண்ணமும் நிலவி வந்தது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதல் மாநாட்டில் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தங்களோடு கூட்டணிக்கு வரும் கட்சிக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரப்படும் என்று பகிரங்கமாக அறிவித்தார். ஆனால் அந்த அறிவிப்புக்கு ஏக வரவேற்பு இருக்கும் என்று அவர் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் அந்த அழைப்பெல்லாம் வெறும் வித்துவிட்டாகிவிட்டது என்றே தோன்றுகிறது. விஜயின் அழைப்பு குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறும்போது, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் தேர்தலில் தனது பலத்தை நிரூபித்த பிறகுதான் அந்த கட்சியின் பலம் பார்த்து மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு அணுகும். ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இதுவரை தனது பலத்தை நிரூபித்து தங்கள் கட்சிக்கு எத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கிறது என்பது கூட நிரூபிக்காத நிலையில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று பகிரங்கமாக அறிவிப்பது அவரது அரசியல் அறிவின்மையை காட்டுகிறது. ரகசியமாக பேச வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி பகிரங்கமாக போட்டுடைப்பதன் மூலம் அது யாருக்கும் பயன்படாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கப்பட்ட நிலையில் அப்போதே தங்களது கட்சியின் கொள்கையாக ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை வைத்தோம். அதைத்தான் நாங்கள் சமீபத்தில் கூட கூறியிருக்கிறோம். எனவே ஆட்சியில் பங்கு தருகிறோம், அதிகாரத்தில் பங்கு தருகிறோம் என்று விஜய் அழைத்ததால் மட்டுமே அவரது கட்சியில் போய் சேர்ந்துவிட முடியாது என்று கன்னத்தில் அறைந்தார் போல் பளீரென பதிலளித்தார். ஆனால் பலமிழந்து எடப்பாடி தலைமையில் நடந்து கொண்டிருக்கும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம் என்று கூறிக்கொண்டிருப்பதுடன் பலமான கூட்டணி அமைப்போம் என்று கூறி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக அவர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழக கட்சியுடன் கூட்டணி அமைப்பார் என்று கூறப்பட்டது. அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. தமிழக வெற்றி கழக மாநாட்டில் பேசிய விஜய், திமுக தான் எங்களது கட்சியின் எதிரி என்று பகிரங்கமாக அறிவித்துவிட்டு அதிமுக பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் மௌனியாகிவிட்டார். அதனால் அவருக்கு அதிமுக மீது ஒரு கரிசனம், கூட்டணி அமைக்கும் எண்ணம் இருக்கிறது என்று வெளிப்பட்டது. அந்த எண்ணத்தை ஏற்கும் விதத்தில்தான் எடப்பாடி பழனிசாமி விஜய் கட்சிக்கு வாழ்த்தும் தெரிவித்தார். மேலும் இது குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்டபோது கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில்தான் பேசி முடிவு செய்யப்படும் என்று கூறினார். இந்த நிலையில் விஜய் கட்சி மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. தமிழக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும்போது தங்களுக்கு எழுபது சீட் தர வேண்டும், அத்துடன் விஜய்க்கு துணை முதல்வர் பதவி தர வேண்டும் என்று விஜய் கட்சி சார்பில் அதிமுகவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டதாக பல்வேறு அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்தனர். அதுவே பெரிய சர்ச்சையாக சமூக வலைதளங்களில் உருவாகி பேசும் பொருளானது. இந்நிலையில் விஜய் கட்சி மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கூட்டணி அமையும், அதில் சேரும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரப்படும் என்று அக்கட்சி செய்தி தொடர்பாளர்கள் விவாதங்களில் கூறத் தொடங்கினார்கள். இது அதிமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை தந்தது. அதிமுக என்பது நாற்பது வருட தொன்மை கொண்டது. அத்துடன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட கட்சி. அப்படிப்பட்ட சரித்திர புகழ்வாய்ந்த கட்சி இன்றைக்கு தொடங்கிய விஜய் கட்சி கூட்டணியில் இணைய வேண்டுமா என்று அதிமுக தொண்டர்கள் கொதிப்படைந்தார்கள். இதையடுத்து கூட்டணி பற்றி தேர்தல் நேரத்தில் பேசுவோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நழுவிச் சென்றார். திடீரென்று சேலத்தில் அளித்த ஒரு பேட்டியில் எடப்பாடி பழனிசாமி ஒத்த கருத்துள்ள கட்சிகளுடன் அதிமுக கூட்டணி சேரும் என்று கூறினார். அப்போது இடைமறித்த பத்திரிகையாளர் பாஜகவுடன் கூட்டு சேர்வீர்களா என்று கேட்டபோது அதற்கு மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் ஒத்த கருத்துள்ள கட்சியுடன் கூட்டணி சேருவோம் என்று கூறிவிட்டு நேக்காக அங்கிருந்து சென்று விட்டார். இது மீண்டும் பாஜகவுக்கு அதிமுக கூட்டணிக்கு விடுக்கும் அழைப்பு என்று பேசப்பட்டது. இது மீண்டும் பெரும் விவாதமாக ஆகத் தொடங்கியவுடன் அதிமுகவின் மூத்த தலைவர் ஜெயக்குமார் பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று மறுநாளே அறிவித்தார். ஒரு சில நாட்கள் கழித்து எடப்பாடி பழனிசாமியும் இதையே தெரிவித்தார். திடீரென்று பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி கதவை திறந்தது ஏன் என்று அரசியல் நோக்கர்கள் அலசி ஆராய்ந்த போது இடைப்பட்ட காலத்தில் மாஜி அமைச்சர் வீட்டில் பாஜக ஆட்சி விட்ட அமலாக்கத்துறை சோதனைதான் என்று கூறப்பட்டது.
இதையடுத்துதான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு கூட்டணி கதவு திறந்திருக்கிறது என்பது போல் ஒரு சமிக்கை காட்டினார் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. மறுநாளே அதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி பல்ட்டி அடித்து விட்டார். ஒத்த கருத்துடன் கூட்டணி என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி திடீரென்று பல்ட்டி அடித்ததற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. பாஜகவுடன் கூட்டணி பற்றிய எடப்பாடியின் இந்த ஊசலாட்டத்தை பற்றித்தான் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது, பாஜக இன்னொரு ரைடு விட்டால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பாஜகவுடன் கொண்டு போய் சேர்த்து விடுவார் என்று கூறி அதிரடி கிளப்பிவிட்டார். அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமி எந்த ரைடுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று பதிலளித்தார். தற்போது இன்னொரு தடாலடி நடந்திருக்கிறது. ஏற்கனவே அதிமுக விஜய் கட்சி கூட்டணி ஏற்படும் என்று கூறி வந்த நிலையில் தற்போது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைக்காது என்று தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் விஜய் ஒப்புதலுடன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் கூறியிருப்பதாவது: தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்தும் தமது உரையில் கழகத் தலைவர் விஜய் அவர்கள் தெளிவாக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். கழகத் தலைவர் விஜய் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. இச்சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு நேற்று தலைப்புச் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கின்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இதுபோன்ற உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது. வெற்றி கொள்கை திருவிழாவில் கழகத் தலைவர் விஜய் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள். எனவே மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கழகத் தலைவர் விஜய் அவர்களின் ஒப்புதல் பெற்று இந்த அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இவ்வாறு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் புஸ்ஸி ஆனந்த் கூறியிருக்கிறார். இதுநாள் வரை இப்படி ஒரு அறிவிப்பை தமிழக வெற்றி கழகம் வெளியிடாத நிலையில் இப்படி ஒரு அறிவிப்பை விஜய் கட்சி தற்போது அறிவித்திருப்பது இன்னொரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. அதாவது பாஜகவோடு அதிமுக கூட்டணி கிடையாது என்று தற்போது எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகம் ஒரு பதிலடி போல் அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி கிடையாது என்று அறிவித்திருக்கிறார். இதையெல்லாம் தொடர்புபடுத்தி பார்க்கும்போது ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் பாஜக போட்டு வைத்திருக்கும் மாஸ்டர் பிளானின் உள்ளூர நடக்கும் செயல்பாடுகளோ என்று தோன்றுகிறது.